எதிர்நீச்சல் சீரியலில் குணசேகரன் போட்ட பிளான் படி சித்தார்த் மட்டும் தர்ஷினியை மண்டபத்துக்கு கூட்டி வந்து விட்டார். அத்துடன் உமையாளின் குடும்பத்தில் உள்ளவர்கள் இந்த கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லிய பிறகும் பிடிவாதமாக கல்யாணத்தை நடத்துவதற்கு உமையாள் மும்முரமாக இருக்கிறார். அந்த வகையில் இந்த கல்யாணத்தை நடத்துவதற்கு ஐயரும் வந்துவிட்டார். ஆனால் அந்த ஐயர் மூலமாகத்தான் குணசேகரனுக்கு மிகப்பெரிய ஆப்பு தயாராக போகிறது. இதற்கிடையில் குற்றவையிடம் குணசேகரனின் 4 மருமகள்களும் வழக்கம் போல் புலம்பிக் கொண்டு வருகிறார்கள். அந்த நேரத்தில் சக்தி போன் பண்ணி சித்தார்த் போலீஸ் ஸ்டேஷனில் இல்லை, அவனை ராமசாமி கூட்டி போய்விட்டார், அதனால் தர்ஷினியை பாதுகாப்பாக பார்த்துக்கொள் என்று சொல்கிறார். அதற்கு ஜனனி, தர்ஷினி இப்பொழுது வீட்டில் இல்லை, குணசேகரன் எங்கோ கூட்டி போய் விட்டார் என்று புலம்புகிறார். இதனைத் தொடர்ந்து இந்த கல்யாணத்தை